அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1017. நாணால் உயிரைத் துறப்பர் உயிர் பொருட்டால் நாண் துறவார் நாணாள்பவர். நாணால் உயிரைத் துறப்பர் உயிர் பொருட்டால் நாண் துறவார் நாணாள்பவர். நாணத்தின் சிறப்பறிந்த சான்றோர் நாணுடைமையைக் காக்க உயிரையும் விடுவர். உயிரைக் காக்க நாணுடைமையை விடமாட்டார். நாணத்தின் சிறப்பறிந்த சான்றோர் நாணுடைமையைக் காக்க உயிரையும் விடுவர். உயிரைக் காக்க நாணுடைமையை விடமாட்டார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.